வேல் முருகா வடி வேல் முருகா வேல் முருகா வடி வேல் முருகா. கொந்துவார் குற அடியினும் அடியவர் சிந்தை வாரிஜ நடுவினும் நெறி பல கொண்ட வேதனன் முடியினும் மருவிய குருநாத. கொங்கிலேர் தரு பழனியின் ஆறுமுக செந்தில் காமல தணிகையில் இணையிலி கொந்து காவென மொழி தர வருசம அவிரோத. தந்திரவாதிகள் பெறவரியது பிறர் சந்தியாதது தனதென வரும் ஒரு சம்பிரதாயமும் இதுவென உரை செய்து விரை நீப்ப. சஞ்சரி கரி கரமுரல் தமனிய கிண்கிணி முகவித பதயுக மலர் தந்த பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே. வேல் முருகா வடிவேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா. சிந்து வாரமும் இதழியும் இளநவ சந்திரரேகையும் அரவமும் மணிதரு செஞ்சடாதரர் திருமகள் என வரும் முருகோனே. செண்பகாடவியினும் இதனினும் உயர் சந்தனாடவியினும் உறை குரமகள் செம்பனூபுர கமலமும் வளையணி பொதுவேயும். இந்து வான்முக வனசமும் மிருகமத குங்குமாச்சலயுகளமும் மதுரித இந்தளாமிருத வசனமும் உருவலும் அபிராம. இந்திர கோபமும் மரகத வடிவமும் இந்திர சாபமும் இருகுழையோடு பொரு இந்திர நீலமும் மடலிடை எழுதிய பெருமாளே. வேல் முருகா வடிவேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா.